வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இன்றைக்கி twenty sixth June post market report பார்த்தரலாம். நாளைக்கு Market எப்படி இருக்குது, ஓவரால் Market எப்படி இருக்குது, ஒரு நான் ஸ்டாப்பாக Market போயிட்டுருக்குது. இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரான்னு எஸ்டர்டே சொல்லியிருந்தேன், இன்னும் ஆசைப்படுங்க அப்படிங்கிற மாதிரி Nifty ஏறிட்டு இருக்குது. அதாவது ஒரு நல்ல ஒரு rally, twenty five thousand two ஹண்ட்ரடுக்கு மேலே Nifty க்ளோஸ் ஆச்சுன்னா twenty five thousand six hundred to eight hundred வரையும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. இன்றைக்கி இன்றைக்கி வந்து twenty five thousand five hundred fifty வந்துருச்சு. ஸோ ஒரு நல்ல ஒரு ரேலி. அதாவது என்ன சொல்கிறது, ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன் வந்து அதிகமாக இருக்கும்போதே நம்ம Market வந்து பெரிய லெவலில் வந்து இம்பேக்ட் ஆக கிடையாது. அதாவது ஒரு நாள் வந்து செல்லிங் ப்ரெஷர் வந்துச்சு, அதுக்கு அடுத்து தான் வந்து Market பவுன்ஸ் ஆச்சு. Twenty four thousand eight hundred six hundred கூட வந்துச்சு. Twenty four thousand six hundred வந்துட்டு மறுபடியும் வந்து ஷார்ப் பவுன்ஸ் பேக்லாம் வந்துச்சு. ஸோ அந்த ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷனை வந்து குறையவும் அதுக்கு முன்னாடி இருந்த பாசிட்டிவ் நியூஸ் எல்லாமே வந்து அப்படியே மேலே வந்து Market வந்து லிஃப்ட் பண்ணிக்குது. Not even Indian market, global market எல்லாமே வந்து பவுன்ஸ் ஆயிருக்குது. அதாவது யூஎஸ் Market இன்னும், அதாவது S and P five hundred all time ஹையை வந்து பிரேக் பண்ணுறதுக்கு ஜஸ்ட் டூ பர்சன்ட் தான் இருக்குது. நம்ம Market ஆல் டைம் ஹையை வந்து பிரேக் பண்ணுறதுக்கு ஜஸ்ட் த்ரீ பர்சன்ட் தான் இருக்குது. ஸோ ஒரு நான் ஸ்டாப் ரேலி. இந்த ரேலி சஸ்டெயின் ஆகுமா? அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக உங்களுடைய Portfolio வை நீங்கள் ரிவ்யூ பண்ண வேண்டிய டைம், ஓகேங்களா? அது என்ன அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துடலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், இப்போ யூஎஸ் Market ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். அதாவது யூஎஸ் Market டை பொறுத்தவரையும் இப்போ வந்திருக்கிற நியூஸ் ஃபர்ஸ்ட் நான் சொல்லிடுறேன். அதாவது ட்ரம்ப் வந்து எஸ்டர்டே சொல்லியிருந்தார், நான் வந்து ஜெரோம் பவலை வந்து கூடி சீக்கிரம் நான் வந்து மாற்ற போகிறேன், அவர் வந்து ஒரு கடினமானவர், அறிவில்லாதவர் அப்படின்னு அவர் பாட்டுக்கு சகட்டு மேனிக்கு வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு. நான் நினைக்கிறேன் ட்ரம்ப்பை கூட வந்து அடுத்து ஃபெட் சேர்மேனை கூட ஆயிடுவார். நானும் அதை பார்த்துக்கிறேன், அது என்ன ரே ரேட் கட் பண்ணுறது தானே, நான் கட் பண்ணி விட்டுறேன் அப்படின்ட்டு அவரே கூட நான் ஆனால் ஆயிடுவார். ஓகேங்களா? அவர் தான் ஆளினால் அழகுராஜா ஆயிடுச்சு இல்லை. ஸோ அதாவது எல்லா நாட்டிலையுமே வந்து பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கிறவர் அவர் நாட்டில் இருக்கிற ஒரு கவர்னர் போஸ்ட்டை வந்து அவர் பார்த்துக்க மாட்டாரா? அதனால் அவர் அதையும் அவரே கூட பார்த்துக்குவாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் வந்து பிஸ்னஸ் மேன், ஓகேங்களா? பிஸ்னஸ் மேனுங்கிறவங்க வந்து எல்லா பக்கமும் வந்து அலசி ஆராய்வாங்க, எல்லா பக்கமும் அவங்களுடைய ஃபோர்காஸ்ட் இருக்கும், ஓகேங்களா? ஸோ நான் சும்மா ஃபன்னுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். இப்போ வந்து ஃபெட் சேர்பர்சனாக வந்து மோஸ்ட்லி வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுறது யார் பண்ணுவார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பெசன்ட் அவர் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு நியூஸ்லாம் வந்துட்டு இருக்குது. இப்போ வந்து ஃபைவ் மெம்பர்ஸ் வந்து ரேலியில் இருக்கிறாங்க. பட் இந்த பெசன்ட் வந்து ட்ரெஸரி செக்ரட்டரியாகவும் இருக்கிறாரு. இவர் தான் வந்து அடுத்த ஃபெட் சேர்பர்சனாக வருவாரத்துக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குதுன்ட்டு நியூஸ் வந்துட்டு இருக்குது. ஓகே, இப்போ வந்து யூஎஸ் உடைய ஜிடிபி வந்துருக்குது. அதாவது three point eight percent year on year வந்து பார்க்கும்போது எஸ்டிமேட் வந்து three point five seven percent, ப்ரீவியஸாக இருந்தது two point three percent. So ஒரு பெட்டரான ஜிடிபி வந்துருக்குது, பட் பிலோ எக்ஸ்பெக்டேஷன். ஓகேங்களா? ஓகே, எஸ்டர்டே யூஎஸ் Market டை பொறுத்தவரையும் மார்ஜினலாக வந்து ஹையில் தான் க்ளோஸ் ஆகுது. டவ் வந்து point two five percent, S and P five hundred ஃப்ளாட்டாக க்ளோஸ் ஆகுது. Nasdaq index point three percent ஹையில் க்ளோஸ் ஆகுது. எஸ்டர்டே பொறுத்தவரையும் யூஎஸில் என்விடியா ஃபிஃப்டி டூ வீக் ஹையை வந்து பிரேக் பண்ணியிருக்குது. ஏஎம்டி, ஆல்ஃபாபெட் இதெல்லாமே வந்து ஒரு நல்ல ரேலி. யூஎஸ் உடைய டென் இயர் ட்ரெஸரி ஈல்டு வந்து பார்க்கும்போது ஃபோர் பாயிண்ட் டூ எயிட்டுக்கு வந்துருக்குது. டாலர் இண்டெக்ஸ் நைன்டி செவனுக்கு வந்துருக்குது. ஓகேங்களா? பிரெண்ட் க்ரூட் சிக்ஸ்டி செவன் டாலருக்கு வந்துருக்குது per barrel. Bitcoin one lakh seven thousand டாலருக்கு இருக்குது. Gold three thousand three hundred ten dollar per அவுன்ஸுக்கு இருக்குது. பிளாட்டினம் வந்து லைக் பதினோரு வருஷம் ஹைக்கு வந்துருக்குது. ஓகேங்களா? இன்னைக்கு இன்னைக்கு மார்னிங் ஏசியன் Market பார்க்கும்போது Japanese Nikkei one point six five percent ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. Shanghai index and Hang Seng index half percent nearly வந்து டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. பட் நம்ம GIFT Nifty almost hundred points வந்து ஹையில் தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி தான் ஓப்பன் ஆச்சு. Twenty five thousand three hundred three hundred fifty அரௌண்டில் open ஆகிட்டு ஒரு non stop rally twenty five thousand five hundred. அதே மாதிரி பேங்க் Nifty வந்து fifty six thousand seven hundred nearly open ஆகிட்டு fifty seven thousand two hundred forty nearly வந்துருக்குது. ஓகேங்களா? ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு ரேலி. இன்றைக்கி வந்து ஃபைனலாக வந்து Sensex தௌசண்ட் பாயிண்ட்ஸ் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது, one point two one percent. Nifty three hundred four points ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது, twenty five thousand five hundred forty நைனில் வந்து செட்டில் ஆயிருக்குது. செக்டார் வைஸ் பார்க்கும்போது private bank, oil and gas, metal one percent to two percent ஹையில் க்ளோஸ் ஆயிருது. ரியாலிட்டி அண்ட் மீடியா மட்டும்தான் வந்து டவுனில் க்ளோஸ் ஆயிருது. Broader indices mid and small cap half percent ஹையில் க்ளோஸ் ஆயிருது. இன்றைக்கி வந்து Nifty யில் வந்து நாலு ஸ்டாக் வந்து ஆல் டைம் ஹையை வந்து பிரேக் பண்ணிக்குது. Bharti Airtel, H D F C bank, H D F C life, Grasim. ஓகேங்களா? H D F C bank two thousand cross பண்ணிக்குது. பாரதி ஏர்டெல் டூ தௌசண்ட் வந்து கிராஸ் பண்ணிக்குது. இந்த வீக் ஸ்டார்டிங் நினைக்கிறேன். பாரதி ஏர்டெல் வந்து one thousand nine hundred fifteen break out. So இது சூப்பராக இருக்குது அப்படின்னு என்னோடய ஃப்ரீ டெலிகிராம் சேனலில் கூட போட்டிருந்தேன். இன்றைக்கி நான் கொடுத்த அலர்ட்லேருந்து எயிட்டி ஃபைவ் ருபீஸ் ஏறிக்குது. இது வந்து ஸ்விங் அலர்ட். ஓகேங்களா? ரைட். Rupee வந்து இன்றைக்கி எயிட்டி ஃபைவ் பாயிண்ட் செவன் ஒன்ல வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. எஸ்டர்டே வந்து எயிட்டி சிக்ஸ் பாயிண்ட் ஜீரோ எயிட்டில் வந்து க்ளோஸ் ஆயிருச்சு. இன்றைக்கி வந்து bank Nifty all time high mark பண்ணிக்குது. என்னன்னா fifty seven thousand two hundred sixty three வந்து மார்க் பண்ணிக்குது.
என்ன நம்ம Nifty ஆல் டைம் ஹைக்கு வெயிட்டிங்கில் இருக்குது. இன்னமும் வந்து seven hundred and fifty points வந்து ஏறணும். ஓகேங்களா? ரைட். இப்போ இருக்கிற முக்கியமான நியூஸ் என்னன்னு பார்த்தரலாம். ஜப்பானுடைய மினிஸ்டர் வந்து என்ன சொல்லிக்கிறாரு அப்படின்னா, we cannot accept auto tariff twenty five percent அப்படின்னு ஒரு மெசேஜ் கொடுத்துருக்கிறாரு. அதுக்கு அடுத்ததாக வந்து ஈரானுடைய டாப் மினிஸ்டர் என்ன ஒரு சொல்லிக்கிறாருன்னா, அவர் பேர் வந்து காமெனி. அவர் என்ன சொல்லிக்கிறாருன்னா, இந்த வாரில் வந்து ஈரான் தான் வந்து வெற்றி பெற்றிருக்குது, நாங்கள் வந்து யூஎஸ்க்கு வந்து பலமான அடி கொடுத்துட்டோம் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. யூஎஸ்க்கு என்ன பலமான அடி கொடுத்தாங்கிறது தெரியல இது வரையும். ஓகே, ஹெச்டிபி ஃபைனான்சியல் ஐபிஓ இன்னைக்கு வந்து செகண்ட் டே க்ளோஸ் ஆயிருக்குது. இன்னைக்கு வந்து பொறுத்தவரையும் குவாலிஃபைடு இன்ஸ்டிடியூஷனல் பையர்ஸ், அதாவது கியூஐபி வந்து நைன்டி பர்சன்ட் சப்ஸ்கிரிப்ஷன் ஆயிருக்குது. நான் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ்க்கு வந்து two point two nine percent ஆயிருக்குது. ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் வந்து சிக்ஸ்டி ஃபோர் பர்சன்ட் பிட் பண்ணிக்கிறாங்க. ஓவராலாக வந்து பார்க்கும்போது ஒன் டைம் சப்ஸ்கிரிப்ஷன் ஆயிருக்குது. நாளைக்கு வந்து ஃபைனல் டே, மோஸ்ட்லி நாளைக்கு இன்னொரு one time or two time ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இந்த ஹெச்டிபி ஃபைனான்சியலோடைய கிரே Market ப்ரைஸ் வந்து one hundred five one hundred ten rupees இருந்துச்சு அந்த ஐபிஓ ப்ரைஸ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணும்போது. இப்போ வந்து ஃபிஃப்டி ருபீஸ் நியர்லி வந்துருக்குது. ஸோ இது வந்து அப்ளை பண்ணுறவங்களுக்கு மோஸ்ட்லி கிடைக்கிறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அப்படியே நீங்கள் உங்களுக்கு கிடைச்சாலும் ஓப்பனிங் கெயின் கண்டிப்பாக வந்து தேர்ட்டி ருபீஸ் வந்து ஒரு சிக்ஸ்டி ருபீஸ் வரை வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததாக நீங்கள் வந்து லாங் டேர்முக்கு இந்த ஸ்டாக்கை ஹோல்டு பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஹோல்டு பண்ணலாம். பட் ஓப்பனிங் கெயின்ஸ் கண்டிப்பாக வந்து ஒரு தேர்ட்டி டு சிக்ஸ்டி ருபீஸ் கிடைக்கிறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது, பார்க்கலாம். ஓகேங்களா? ரைட். இப்போ முக்கியமான ஈவெண்ட் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இன்றைக்கி தேர்ஸ்டே யூஎஸ் வந்து ஜிடிபி வந்துருச்சு. ஃப்ரைடே பொறுத்தவரையும் core P C E price index data வரப்போகுது யூஎஸ்லேருந்து. இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது யூஎஸ் ஃபியூச்சர் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் ஹையில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. எஃப்ஐஎஸ் டேட்டா அப்டேட் ஆகிடுச்சுன்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கிறேன். ஏன்னா அந்த வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறது செவன் ஓ கிளாக் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஜூன் தான் வந்து ஷோ ஆகிட்டு இருக்குது. இன்றைக்கி ஷார்ட் கவரிங் தான் மெயினாக வந்து Market டும் வந்து ஒரு ஷார்ட் கவரிங்காக தான் போயிருக்குது. ஓகே, இப்போ ஓவரால் Market எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி சம் டேட்டா வந்து உங்க என்ன சொல்லிடுறேன். Nifty இந்த ஜூன் மந்த்து சீரீஸ் ஓப்பன் ஆனது வந்து டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுக்கு ஓப்பன் ஆச்சு. இந்த ஜூன் மந்த் வந்த லோ வந்து twenty four thousand four hundred and seventy three. அங்கேருந்து இப்போ வந்து twenty five thousand five hundred fifty வந்து க்ளோஸ் ஆயிருது. ஸோ ஜூன் மந்த் ஓப்பன் ஆன ஜூன் சீரீஸோடைய ஓப்பன் ஆன ரேட்லேருந்து இன்றைக்கி க்ளோஸ் ஆகிருக்கிற வரையும் த்ரீ பர்சன்ட் ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது Nifty. ஓகேங்களா?
ஓகே, இப்போ வந்து ஆல் டைம் ஹைக்கு இன்னும் two point seven five percent nearly தான் இருக்குது Nifty வந்து ஆல் டைம் வந்து பிரேக் பண்ணுறதுக்கு. Nifty உடைய ஆல் டைம் ஹை வந்து பார்க்கும்போது twenty six thousand two hundred and seventy five. Okay, twenty six thousand two hundred seventy five வந்தது September twenty seventh twenty twenty four last year வந்துச்சு. அங்கேருந்து ஒரு சிவியரான ஒரு செல்லிங் ப்ரெஷர் வந்துச்சு. வந்த லோ வந்து பார்த்தோம் அப்படின்னா twenty one thousand seven hundred forty three. இது எப்போ வந்துச்சு அப்படின்னா கப்புள் ஆஃப் மந்த் முன்னாடி தான் வந்துச்சு, ஏப்ரல் செவன்த் அன்னைக்கு வந்துச்சு. ஓகேங்களா? அதாவது ஆல் டைம் ஹையிலேருந்து Nifty இறங்குனது எத்தனை பர்சன்ட் அப்படின்னா செவன்டீன் பர்சன்ட் இறங்குச்சு. ஓகேங்களா? Twenty six thousand two hundred seventy த்ரீலேருந்து twenty one thousand seven hundred forty three வரையும் ஆல்மோஸ்ட் செவன்டீன் பர்சன்ட். இப்போ செப் ஏப்ரல் செவன்த் அன்னைக்கு வந்த low twenty one thousand seven hundred forty three. அங்கேருந்து இன்னைக்கு வந்து க்ளோஸ் ஆகிருக்கிறது twenty five thousand five hundred fifty. இதுவரையும் வந்து செவன்டீன் பர்சன்ட் நியர்லி வந்து Nifty வந்து லோவிலேருந்து பவுன்ஸ் ஆகிருக்குது. இப்போ உங்களுடைய Portfolio வை நீங்கள் வந்து கண்டிப்பாக ரிவ்யூ பண்ண வேண்டிய டைம். எப்படி ரிவ்யூ பண்ணணும்? உங்களுடைய Portfolio இன்னமும் வந்து மைனஸில் இருக்குதா அப்படின்னு முதல்ல செக் பண்ணுங்கள். இன்னமும் மைனஸில் தான் இருக்குது, என்னுடைய Portfolio வந்து க்ரீனுக்கே வரல அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்கி வச்சுருக்கிற ஷேர்ஸ் சரியான கம்பெனி கிடையாது, சரியான ஷேர்ஸ் கிடையாது. ஸோ அதை வந்து நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணுங்கள். அதுக்கு அடுத்ததாக வந்து மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறீங்க, இப்போவும் வந்து இன்னமும் மைனஸில் தான் இருக்குது, இன்னமும் என்னுடைய Portfolio வந்து மை ப்ளஸுக்கு வரல, க்ரீனே காட்டல அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களுடைய மியூச்சுவல் ஃபண்டையும் நீங்கள் வந்து ரிவ்யூ பண்ண வேண்டிய டைம். ஓகேங்களா? பட் இதெல்லாமே வந்து நீங்கள் லோவர் லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நல்லா க்ரீனுக்கு வந்திருக்கும். பட் நீங்கள் லோவர் லெவலில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலை அப்படின்னா, அதாவது ஸ்டாக்கை பொறுத்தவரையும் நீங்கள் லோவர் லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலை அப்படின்னா நீங்கள் என்ன சொல்கிறது, ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு நீங்கள் வந்து சரிப்பட்டு வர மாட்டீங்க. உங்களுக்கு பொறுத்தவரையும் எஸ்ஐபி தான் உங்களுக்கு வந்து பெட்டர். ஏன்னா எஸ்ஐபி அப்படின்னா மந்த் ஆன் மந்த் நீங்கள் வந்து சம் அமௌண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருப்பீங்க. April month twenty one thousand seven hundred fifty வந்துச்சு. ஸோ அங்கேயும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பீங்க. இப்போ வந்து உங்களுடைய Portfolio க்ரீனுக்கு வந்திருக்கும். ஓகேங்களா? ஸ்டாக்கில் தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னா எல்லா ஸ்டாக்குமே வந்து சகட்டு மேனி கடிச்சாங்க. அதாவது Nifty வந்து செவன்டீன் பர்சன்ட் இறங்கும்போது ஒவ்வொரு ஸ்டாக்கும் டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து தேர்ட்டி பர்சன்ட் இறங்குச்சு ஆல் டைம் ஹைலேருந்து. ஸோ அந்த டைம்ல எல்லாம் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இப்போ வந்து நல்ல ப்ராஃபிட்ல இருந்திருப்பீங்க. ஓகேங்களா? இல்லை நான் வந்து Nifty போன வருஷம் செப்டம்பர் மாதம் வந்து ஆல் டைம் ஹையில் தாங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணினேன், ஆனால் அதுக்கப்புறம் நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவே இல்லை, இன்னமும் வந்து என்னுடைய Portfolio வந்து நெகட்டிவ்ல தான் இருக்குதுன்னா உங்களுக்கு வந்து ShareMarket, அதாவது ஸ்டாக் வைஸ் வந்து செட் ஆகாது, உங்களுக்கு வந்து அது சரிப்பட்டு வராது. நீங்கள் வந்து எஸ்ஐபிக்கு நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஏன்னா எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, Market ஐ பொறுத்தவரையும் எவ்ரி டிப் வரும்போது பை பண்ணணும். இப்போ நீங்கள் ஒரு ஷேரை வந்து வாங்கியிருக்கிறீங்க, ஒரு நல்ல வேல்யூவான கம்பெனி ஷேர்ஸை நீங்கள் வந்து பை பண்ணிக்கிறீங்க அப்படின்னா அதனுடைய ஷேர்ஸ் வந்து நீங்கள் வாங்கின ரேட்லேருந்து ஒரு five percent eight percent down ஆகுது, Market டும் டவுன் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து அந்த இடத்துல வந்து அக்யூமுலேட் பண்ணணும். ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு Share வாங்குறீங்க, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கின Share ஆயிரத்தி எழுநூறுவா வருது, பட் வேல்யூவான கம்பெனி. ஏன்னா Market இறங்கிட்டு இருக்கும்போது இதுவும் இறங்கும். அப்படிங்கும்போது அந்த ஸ்டாக்கை வந்து நீங்கள் வந்து வாங்கலாம். அந்த ஸ்டாக்கை வந்து நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா நல்ல ஆவரேஜ் கிடச்சிருக்கும். இல்லை Market ஏறிட்டு இருக்குது, நான் வாங்கின Share தான் இறங்கிட்டு இருக்குது அப்படின்னா அந்த ஷேரையும் நீங்கள் வந்து வச்சிருக்கக்கூடாது, அதையும் நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ண வேண்டிய டைம். அதனால் உங்களுடைய Portfolio வை நீங்கள் கண்டிப்பாக ரிவ்யூ பண்ண வேண்டிய டைம். க்ரீனுக்கு வந்துச்சு அப்படின்னா நல்ல க்ரீனில் இருக்குதுங்க, Nifty ஆல் டைம் ஹையில் என்ன க்ரீன் இருந்துச்சா அதை விட இப்போ அதிகமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்களுடைய காலரை வந்து தூக்கிக்காங்க. நீங்கள் உங்களுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் இல்லை என்னமோ வந்து நெகட்டிவ்லேயே தான் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ரிவ்யூ பண்ணிக்காங்க, உங்களை வந்து ரீசெக் பண்ணிக்காங்க. ஓகேங்களா? ரைட். இப்போ ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம Market ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது. ஒரு நல்ல ரேலி. நாளைக்கு வந்து ஜூலை சீரீஸோடைய வெரி ஃபஸ்ட் டே. எப்போவுமே வந்து வெரி ஃபஸ்ட் டே அன்றைக்கி Market வந்து ஒரு பெரிய மைனஸ் வராது. ஸோ நாளைக்கு வந்து ஒரு ரேலி வருது அப்படிங்கும்போது யாருக்கு தெரியும், இந்த ஜூலை மந்த்து கூட ஆல் டைம் ஹையை கூட கட் பண்ணிட்டு போகலாம். ஏன்னா இந்த ஜூன் மந்த்து வந்து ஓப்பன் ஆன லெவலுக்கும் க்ளோஸ் ஆன லெவலுக்கும் வந்து பார்க்கும்போது ஜூன் சீரீஸில் த்ரீ பர்சன்ட் ஏறி இருக்குது. அதாவது லோவுக்கும் க்ளோஸ் ஆன ரேட்டுக்கும் வந்து பார்க்கும்போது one thousand one hundred points ஏறி இருக்குது. ஸோ அதே ஒன் தௌசண்ட் பாயிண்ட்ஸ் கான்ட்ரிபியூட் பண்ணிச்சு அப்படின்னா இந்த July series twenty six thousand five hundred கூட க்ளோஸ் ஆகும். நான் சொன்னதை மறந்துருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். June low July high, June low இதுவரையும் வந்து twenty four thousand four hundred seventy five வந்துருக்குது. ஜூலை ஹைக்கு என்னங்கிறது தெரியல. பட் இந்த ஜூன் மந்த்துக்கே வந்து இன்னும் டூ செஷன் இருக்குது, ஃப்ரைடே ஒன்று இருக்குது அண்ட் கம்மிங் மண்டே ஒன்று இருக்குது. ஸோ ஜூலையில் வந்து என்ன ஹை போகுது அப்படிங்கிறத வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகே, இப்போ டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய டே கேண்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். அதாவது Nifty வந்து இன்றைக்கி வந்து ஒரு ஸ்ட்ராங்காக க்ளோஸ் ஆயிருக்குது, ஒரு ஸ்ட்ராங் புல்லிஸ் கேண்டில் வந்து ஃபார்ம் ஆயிருக்குது. ஓகேங்களா? அதாவது ஹையில் தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இப்போ இந்த ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா லைக் நாம் வந்து செப்டம்பர் சாரி அக்டோபர் மந்த் சார்ட்டுக்கு தான் போயாகணும். அப்படிங்கும்போது twenty five thousand seven hundred, இந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரடுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்தால் ஒரு ரேலி வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அது எது வரையும் வரும் அப்படின்னா டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் வரையும். இது ஓவராலாக நான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஸோ இன்ட்ராடே பொறுத்தவரையும் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது twenty five thousand six hundred to seven hundred. ஓகேங்களா? இந்த லெவலில் வந்து வாட்ச் பண்ணிக்கோங்க. இப்போ சப்போர்ட் அப்படின்னா என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அது வந்து நான் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டில் வந்து நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது Twenty five thousand four hundred fifty தான். Twenty five thousand four hundred fifty கீழே இருந்துச்சுன்னா த்ரீ ஹண்ட்ரட் செவன்ட்டி ஃபைவ். ஓகேங்களா? Resistance twenty five thousand six hundred to seven hundred வரையும் போகிறதுக்குனால வாய்ப்பு இருக்குது. பேங்க் Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பாத் பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து பேங்க் Nifty வந்து ஆல் டைம் ஹை வந்து பிரேக் பண்ணிட்டு நியூ ரெக்கார்டு ஹை வந்து மார்க் பண்ணிடுது. எனிவே இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது fifty seven thousand four hundred to five hundred. Support அப்படின்னு பார்க்கும்போது ஃபிஃப்டி செவன் தௌசண்ட். ஓகேங்களா? Fifty seven thousand then fifty six thousand eight hundred fifty. Okay friends, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.